ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் முருங்கைக்கீரை பொரியல் எப்போ ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லா வகையான சாதத்தோட தொட்டுட்டு சாப்பிட்றக்கும் வெள்ளை சாதத்தோட நெய்யோ நல்லெண்ணையும் விட்டு பசிச்சு சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க முருங்குக்கீரை பிடிக்காதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க கடுகு நல்லா பொறிஞ்சிருந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்தும் கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன் இந்த கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பும் நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும் கூட காரத்துக்காக ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக கீறி சேர்த்துக்கிறேங்க நம்ம சேர்த்துனா கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க அது கூட சேர்த்துக்கலாம் முருங்கைக்கீரைக்கு வந்து வெங்காயம் எந்தளவுக்கு சேர்க்குறமோ அந்தளவுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க பெரிய வெங்காயம்னு இல்லை நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம் பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம் நல்லா சுவையாக இருக்கும் நன்னைக்கு பெரிய வெங்காயம் மட்டுமே சேர்த்துருக்குறேன் இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட ரெண்டுலேருந்து மூணுனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்க்கணும் வெங்காயம் வதங்குறதுக்கு முன்னாடியே நம்ம சேர்த்துட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்காது அது சலசலன்னு இருக்கும் வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட முருங்கைக்கீரை ஒரு நல்ல பெரிய கட்டு முருங்கைக்கீரை இளங்கீரையாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க அது இது கூட சேர்த்துக்கலாம் இதே மெத்தடில் முருங்கு கீரை இல்லைங்க எந்த வகையான கீரையிலையும் நீங்கள் இதே மெத்தடில் இந்த பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள் சூப்பராக இருக்கும் கீரை பொரியல் பிடிக்காதவங்க கூட செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கீரையெல்லாம் சேர்த்துறதுக்கப்புறமா அந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயத்தை கூட இந்த கீரை நல்லா கலந்துடணும் அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம் ஃப்ளேம் லோவில் வச்சு நல்லா கலந்துக்கலாங்க நல்லா கலந்ததுக்கப்புறமா அந்த கீரை வேகிறக்களவு தண்ணி சேர்த்துக்கலாம் தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம் நான் காமிச்சிருக்க மாதிரி லைட்டாக ரெண்டு கைப்பிடி அளவு தெளிச்சு விட்டால் போதும் இடையிலடையில் கலரை விட்டுக்கலாங்க நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் வேகாடு பத்தலை அப்படின்னா மட்டும் கொஞ்சம் திரும்பி லைட்டாக தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம் கீரை வேகிற டைமில் அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம் அதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கறங்க நல்லா நாம்பி பிடிச்சா ஒரு கைப்பிடி வரணும் அந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு லைட்டாக வறுப்பட்டு வர டைமில் அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழுசா வருபட்டதுக்கு அப்புறமா சேர்க்கக்கூடாது ஒரு கால் வாசி நல்லா வருபட்டதுக்கு அடுத்தடுத்த அடுத்த பொருள் சேர்த்தனா எல்லா பொருளும் வரும்போது வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு வந்துடும் வெள்ளை உருட்டு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வருத்ததுக்கு அப்புறமா கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம் இந்த கடலை பருப்பு சேர்க்கறது வந்து கடலைப்பருப்பு வேண்டாம் அப்படின்றவங்க வேர்க்கடலை கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு நான் சேர்த்துனா அந்த உருட்டு உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வறுப்பட்டு வந்திருக்கு பாருங்க அதே மாதிரி வேர்க்கிட்டே நல்லா வறுபட்டிருக்கு இல்லை இந்த மாதிரி நல்லா அப்புறமா கடைசியாக காரத்துக்காக ரெண்டு வர மிளகா மட்டும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம் அடுத்ததாக அதே பேனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாங்க இந்த சீரகமும் மிளகும் நல்லா வறுப்பட்டு வரணும் ஏற்கனவே கடலைப்பருப்பு பருப்பு வேர்க்கடலை அதெல்லாம் வறுத்ததுனால பேன் நல்லா சூடாக தான் இருக்கும் சீரக சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா சீக்கிரமே வறுபட்டுரும் வருப்பட்டதுக்கப்புறமா இது கூட ரெண்டு பல்லு பூண்டு அப்படியே தோலோடு சேர்த்துக்கிறாங்க இந்த பூண்டு சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷன்தாங்க பூண்டு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம் பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம்ட்டு நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட திருவனை தேங்காய் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க தேங்காய் துருவியே சேருங்க நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லைட்டாக இந்த தேங்காய் வறுப்பட்ட மாதிரி வரணும் லைட்டாக செவந்து வரும் அந்த அளவுக்கு வருத்தா போதும் ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வறுத்துட்டு இது கூட ரெண்டு இணுக்கு கருவேப்பிலே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க Sampai அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கூட ஈரக்கூடாதுங்க அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன் வேர்க்கடலை கடலை பருப்பு உளுத்தப்பருப்பு வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு குரகுரணம் பிடிச்சி எடுத்துக்கணும் வேர்க்கடலை எண்ணெய் விடும் அதனால் லைட்டாக பல்ஸ் மோடில் நான் காமிச்சிருக்க மாதிரி குரகுரப்பாக பிடிச்சி எடுத்துட்டு அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய் சீரகம் மிளகு கருவே எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க இதையும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் அடிச்சிடுங்க அதனால தான் தேங்காய் துருவி சேர்க்க சொன்னது ஏன்னால் நம்ம ஃபுல்லாக அடித்தோம்னா வேர்க்கடலை எண்ணெய் விட்டு வலுவலுன்னு வந்துடும் அதனால துருவி சேர்த்ததுனால நமக்கு பல்ஸ் மோடில் அடித்தா போதும் இந்த மாதம் ஆளாக்க மட்டும் தேவையான உப்பு சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் லைட்டாக ரெண்டு டைம் அடிச்சு எடுத்திங்கன்னா அந்த மாதிரி வரும் அது குறை குறப்பாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ பார்த்தீங்க ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட அந்த முருங்கைக்கீரை நல்லா வேக வச்சு எடுத்துருக்கீங்க நல்லா பூ போல சாஃப்ட்டாக வெந்து வந்திருக்கு நம்ம சேர்த்துற தண்ணிக்கு இந்த முருங்கைக்கீரை நல்லா வெந்து வந்திருக்கு ஒரு டைம் நைட்டு கரை விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்தா அந்த பொடியை சேர்த்துக்கலாங்க இந்த வேர்க்கடலை தேங்காய் சீரகம் மிளகு பொடியை இதை அப்படி கூட சேர்த்துக்கலாம் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம் அந்த பொடி மட்டும் சேர்த்துனா போதும் சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு கலரைக்கணும் ஏன்னா நம்ம உளுத்தப்பருப்பு கடலை பருப்பு வேர்க்கடலாம் சேர்த்துருக்குறோம் அடிப்பிடிக்கும் கலரும் போது அந்த பேனில் படப்பட அப்படியே அடிப்பிடிக்கும் அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலறி விட்டோம்னா எல்லா முருங்கைக்கீரையிலையும் அந்த மசாலா நல்லா கோட்டாயிடும் இந்த மாதிரி கலர்னதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுர்லாங்க ஒரு மூணு நிமிஷத்துக்கு இடையிலடல் அப்படியே கலறி விட்டுக்கலாம் ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு அப்படியே பரட்ட எடுத்திங்கன்னா அவ்வளோதாங்க சூப்பரான சுவையான முருங்கை பொரியல் ரெடி இது சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த பொரியல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்